பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான். இவனுக்கு ஏன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. பக்கம் இருபத்தி ஒன்றுல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டிய அதே புத்தகத்திலே இதை எழுதியிருக்கின்றார். இது நீங்க சொன்ன அதே மாதிரி நானும் பேசுறேன். இதை நான் சொல்லல, பெரியார் தான் சொன்னார். அண்ணன் ஆ ராஜா அவர்கள் இதற்கும் பேச வேண்டும். இதை விட மோசமாக, இதை விட மோசமாக உங்கள் இயக்கத்தினுடைய ஆணிவேர், இயக்கத்தினுடைய நரம்பு நாடி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இந்த இயக்கம் இருக்கிறது என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவரே சொல்லியிருக்கார், பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, பொண்டாட்டியை கூட கொடுத்து ஓட்டு வாங்கிறார் போல் என்று. நான் சொல்லிங்க, தந்தை பெரியார் சொன்னது. மறுபடியும் சொல்ல, இதற்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல பேர் வச்சிருக்காரு. என்ன பேருன்னா, இது பேர் தான் திராவிட மாடலுங்க, வேற ஒண்ணு இல்லை. திராவிட மாடல் என்கின்ற வார்த்தையை யாரும் கஷ்டப்பட்டு எங்கேயும் தேட வேண்டாம். காலையில் எந்திரித்து இரவு தூங்குவோம் வரை இருபது முறை திராவிட மாடல் என்று சொல்லுகின்றார். விளக்கத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிவுரை, தந்தை பெரியாரின் இறுதி பேருரை மரண சாசனம் என்கின்ற புத்தகத்துல இருபத்தி ஓராம் பக்கத்துல திராவிட மாடலுக்கு பெரியார் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்தை படித்துவிட்டு அதை உங்களுடைய அரசனுடைய கொள்கையாக நீங்கள் அறிவிக்க வேண்டும்.